Friends, this welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா துவாக்குடி டோல் பூத்தில் நிற்கிறோம். அதாவது துவாக்குடி டோல் பூத்தில் இருந்து பஞ்சப்பூர் போகிற வழியில் ஒரு பிளாட் ஒன்று விலைக்கு வருது. ஸ்ரீ வெங்கடேஸ்வரா கார்டன் ஒரு லேஅவுட் போட்டிருந்தாங்க. அந்த லேஅவுட்லேருந்து ஒரே ஒரு பிளாட்டு ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் வருது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையாக இருக்கும். வெறும் 5 லட்ச ரூபா தான். ஒரு 15 லட்சத்தில் வீடு வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பிளாட் வந்து கை கொடுக்கும். ஒரு 5 லட்சத்தில் இடம் வாங்கினாலும் ஒரு 10 லட்சத்தில் வீடு கட்டிடலாம். மெயின் ரோட்லேருந்து ஒரு 500 மீட்டர் தூரத்தில் தான் இருக்குது. இப்போ நான் நிற்கிறது Thuvakudi main road, Thuvakudi ring road. இந்த ரோடு வந்து திருவரம்பூரையும் பஞ்சப்பூரையும் கனெக்ட் பண்ணக்கூடிய மெயின் ரோடு. வாங்க நம்ம ஏரியா அட்மாஸ்பியர் பார்த்துருவோம். நீங்கள் வைக்க நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களை திருச்சி ப்ராப்பர்ட்டி மூலமாக விற்பனை செய்திருக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துக்க நம்மளை எங்களை எப்போ கனெக்ட் பண்ணலாம். அப்படியே எங்களை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இது வந்து துவாக்குடியிலேருந்து வந்துட்டு இருக்கு. எப்படி போனாக்க பஞ்சப்பூர் போயிடலாம். இந்த வழியாக தான் நம்ம உள்ள போகணும். பிஎம்ஆர் ப்ராஜெக்ட்னு போட்டாங்க. இதில் தான் ஒரு பிளாட் ரீசேல் வருது. இங்கே தண்ணிக்கெல்லாம் பிரச்சனையே கிடையாது. பக்கத்தில் இந்த ஒரு வடிகால் ஆறு இருக்குது. இங்கேருந்து ஒரு 500 மீட்டர் நம்ம அந்த ஸ்பாட்லேருந்து இந்த ரோட்டை பார்க்க முடியும். நமக்கு ஒரு 500 மீட்டர் தூரத்தில் இருக்குது. பக்கத்தில் ஒரு 100 குடித்தனம் இருக்காங்க. வாங்க நம்ம பக்கத்தில் போயிடலாம். இப்போ நம்ம ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். இதுதான் துவாக்குடி ரிங் ரோடு. இந்த மாதிரி வண்டி போயிட்டு இருக்கு, தெரியுது பாருங்க. இப்போ நம்ம பார்க்க வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கரெக்டாக ஒரு 3வது பிளாட்டு. இதான் நம்ம பார்க்க வந்திருக்க பிளாட்டு. மெயின் உள்ளுக்குள்ளே ஒரு 100 குடித்தனம் இருக்காங்க. இது வந்து பூலாங்குடி காலனிலேருந்து இந்த ரோடு கனெக்ட் ஆகுது. இதில் உள்ளே தான் நம்ம போகணும். ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். இங்க பாருங்க, பக்கத்தில் குடியிருப்புகள் இருக்குது. இது எல்லாமே குடியிருந்துட்டு இருக்காங்க. இப்போ பக்கத்தில் இங்கே தோட்டம் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்க்க வந்திருக்க இடம் இதுதான். இந்த நம்பர் வந்து இது வந்து பிளாட் நம்பர் 10. இது வந்து கார்னர் பிளாட்டு. இதுக்கு அடுத்தது தான் நம்மளுடைய பிளாட்டு, 11ஆம் நம்பர் பிளாட்டு. 30க்கு 40 தெற்கு பார்த்த மாதிரி இருக்கும். இடத்த க்ளீன் பண்ணி அளந்து கல் கல் போட்டு கொடுத்துருவாங்க. இதை நம்ம பார்க்க வந்திருக்க பிளாட்டு 11ஆம் நம்பர் பிளாட்டு. ஸோ கம்மியான பட்ஜெட்டில் வந்திருக்கு. இதோட விலை வெறும் 5 லட்சம் தான். ஃபுல்லாக குடியிருப்புகள் இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான ஏரியா. அதுதான் மெயின் ரோடு. கம்மியான பட்ஜெட்டில் வந்திருக்கு. ஒரு வருஷம் கனெக்ட் பண்ணுங்கள். Thank you for Trichy property.